இன்றைய மன்னா மத்தேயு 14வது அதிகாரம் 31வது வசனம். மத்தேயு 14:31. நேற்றைய தியானத்தின் தொடர்ச்சியாக இதை தியானிக்க இருக்கிறோம். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். நேற்றைய தினத்துல பார்த்தோம், பேதுரு காற்று பலமா இருக்கிறதை கண்டு தண்ணீரில் அமிழ்ந்து போகும்போது ஆண்டவரே ரட்சியும் என்று கூப்பிட்டார். அதற்கு பதிலாக இயேசு உடனே கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். இங்கே ரெண்டு காரியத்தை நான் உங்களிடத்துல வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, உடனே இயேசு கையை நீட்டி. பேதுருவின் கூப்பிடுதலுக்கு உடனடியாக இயேசு பதில் கொடுத்தார். உடனடியாக இயேசு கிரியை செய்தார். சில நேரங்களில் நம்ம யோசிக்கிறோம், என் ஜெபத்துக்கு எப்பொழுதுமே தாமதமாக தான் பதில் வரும், என் ஜெபத்துக்கு எதுவுமே உடனே நடக்காது என்று நினைக்கிறோம். ஆனால் அது தவறு. வேதத்தின் அடிப்படையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, உடனே இயேசு கையை நீட்டி. உங்களுக்கும் உடனடியாக இயேசு உதவி செய்ய முடியும். தண்ணீரில் அமிழ்ந்து கொண்டிருந்த பேதுருக்கு உடனடியாக ஒரு உதவி தேவைப்பட்டது. அதை இயேசு செய்தார். இரண்டாவதாக இயேசு பேதுருவை பார்த்து, ஏன் சந்தேகப்பட்டாய், ஏன் விசுவாசம் இல்லாமல் போயிற்று? இயேசு அற்ப விசுவாசி ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். விசுவாசத்தோடு தண்ணீரில் நடக்க ஆரம்பித்த பேதுரு, இயேசுவின் வார்த்தையை பிடித்துக் கொண்டு தண்ணீரில் நடந்த பேதுரு, காற்று பலமா இருக்கிறதை கண்டவுடனே அவருக்குள்ளாக ஒரு அவிசுவாசம் வந்து விட்டது. நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரம் சூழ்நிலைகளை பார்க்கும்போது அவிசுவாசம் வருகிறது. எப்பொழுது அவிசுவாசம் வருகிறதோ அப்பொழுது நாமும் மூழ்க ஆரம்பிக்கிறோம். ஆனால் நமக்கு ஒரு நற்செய்தி என்னவென்றால், நம்முடைய அவிசுவாசங்கள், நம்முடைய பயங்கள், நம்முடைய மூழ்கிற தன்மைகள், இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் நமக்கு உடனடியாக கையை நீட்டி உதவி செய்கிற இயேசு ஒருவர் உண்டு. அவர் இன்னைக்கு நமக்கு உதவி செய்ய விரும்புகிறார். உங்களையும் தூக்கி எடுப்பார், உங்களுக்கும் உதவி செய்வார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. இயேசு உங்களுக்கு உதவி செய்யும்படியாக காத்திருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பேதுருக்கு உடனடியாக கையை நீட்டி உதவி செய்தீங்களே, அதே போல எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்களும் நிறைய நேரம் காற்றை பார்க்கிறோம், அலைகளை பார்க்கிறோம், சூழ்நிலைகளை பார்த்து, பிரச்சனைகளின் தன்மைகளை பார்த்து அவிசுவாசம் கொள்கிறோம். எங்கள் விசுவாசம் தளர்ந்து போகிறது. ஆனால் எங்களுக்கு நீர் மன்னியும், கிருபையா எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய கரத்தை நீட்டி எங்களையும் தூக்கி நிறுத்துவீராக. அற்புதத்தை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.